ஹாய் ஹலோ வணக்கம் viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல் 19 உரங்களில் குவாலிட்டியை பொறுத்து எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. ஒரு கிலோ 150 ரூபாயில் இருக்குது, ஒரு கிலோ 200 ரூபா சொல்கிறாங்க, ஒரு மூட்டை பார்த்தீங்கன்னா 3500 ரூபா சொல்கிறாங்க, ஒரு மூட்டை 4000 ரூபாய் வரைக்கும் இருக்குது. எப்படி வந்து குவாலிட்டியை கம்பேர் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. இந்த குவாலிட்டியை செக் பண்ணுறது எப்படி, ஏன் வந்து உரங்களுக்கு நம்ம அதிக காசு கொடுக்குறோம், ஏன் ஒரே ஒரு டைப் ஆஃப் உரங்கள் வந்து கம்பெனியை பொறுத்து வந்து கூட குறைய ரேட் இருக்குது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஆன்லைன் யூஸ் பண்ணக்கூடிய விவசாயியாக இருக்கீங்க, 19 ஆல் 19 19 19 யூஸ் பண்ணக்கூடிய விவசாயியாக இருக்கீங்க, உங்களுக்கு இந்த சந்தேகங்கள் வந்து நீங்கள் உரம் வாங்கும் பொழுது எழுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூடியூப் விவசாய சேனல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள இந்த விஷயங்களை பற்றி தான் முழுசாக பேச இருக்கோம்.
பச்சத்துண்டு.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் நே சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆல் 19 19 19 19 சொல்லக்கூடிய NPK தலைமணி சாம்பல் சத்து 19% இருக்கக்கூடிய watersolublefertilizer, நீரில் கரையக்கூடிய உரங்களான இந்த ஆன்லைன் சார்ந்த உரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கடைக்கு கடைக்கு பிராண்டுக்கு பிராண்ட் வந்து வேரி ஆகுது ரேட். ஏன் வேரி ஆகுது, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சீக்ரெட்ஸ் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா நார்மலாக இருக்கக்கூடிய உரங்களுக்கும் ஸ்ட்ரைட் ஃபெர்டிலைசருக்கும் வாட்டர் சால்பிள் ஃபெர்டிலைசருக்கும் இங்கே நிறைய வித்தியாசம் இருக்குது. வாட்டர் சால்பிள் ஃபெர்டிலைசர்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா it's purely நீரில் கரையக்கூடியது, 100% நீரில் கரையணும் அப்படிங்கிறது தான் வாட்டர் சால்பிள் ஃபெர்டிலைசரோட பேசிக் கான்செப்ட். நீங்கள் நிறைய பார்த்தோம் அப்படின்னா இப்போ நார்மலாக நீங்கள் யூரியா எடுத்து கரைச்சிங்க அப்படின்னா யூரியா பொறுத்த வரைக்கும் கையில் கரையும் போது ஃபுல்லாக கரைஞ்சிரும். ஆனால் யூரியா இருக்கக்கூடிய வடிவம் அப்படிங்கிறது தாவரத்திற்கு நேராக இலைவழி ஊட்டமாக கொடுக்கக்கூடிய வடிவத்தில் கிடையாது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து வாட்டர் சால்பிள் ஃபெர்டிலைசர் அப்படிங்கக்கூடிய கான்செப்ட்டுக்கு போக வேண்டியதாக இருக்குது. நார்மல் உரங்களை நிறைய பேர் இப்போ டிஏபிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கரைச்சி ஊற வச்சு எல்லாம் தண்ணி எடுத்து ஸ்ப்ரே கொடுப்பாங்க. ஆனால் அதுவும் வாட்டர் சால்பிள் ஃபெர்டிலைசர் கரைச்சி வரக்கூடிய தண்ணீரில் இருக்கக்கூடிய சத்துக்களும் ஒன்றா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ ரெண்டும் வேற வேற மாதிரியான கான்செப்ட்ஸ். ரெண்டுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நியூட்ரியன் அவைலபிலிட்டி அப்படிங்கிறது வேரி ஆகும் அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா டிஏபி எடுத்துக்கோமே. டிஏபி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தலை மற்றும் மணிச்சத்துக்களை கொண்ட உரங்கள். 100 கிலோ டிஏபி போட்டோம் அப்படின்னா தான் வந்து ஒரு தாவரத்திற்கு அந்த மண்ணுக்கு 46 கிலோ வந்து மணிச்சத்து போகும் அப்படிங்கிறது கான்செப்ட். ஸோ அப்போ வேரியபிள் லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஏபியை ஊற வச்சிங்க அப்படின்னா வந்து உள்ள பார்த்தீங்கன்னா அடியில் கசடு மாதிரி சேறு மாதிரி தங்கும் அப்படிங்கிறத நீங்கள் கவனிப்பீங்க. இதெல்லாம் எதை குறிக்குது அப்படின்னா அதோட தனிமங்களையும் அது கூட இருக்கக்கூடிய கூட்டுப் பொருட்களோட எண்ணிக்கையும் குறிக்குது. ஒரு பொருள் அந்த பொருளாக இருக்கிறதுக்கு கூட சேர்ந்து இருக்கக்கூடிய கூட்டுப் பொருட்கள் தான் காரணமாக அமையுது நம்ம சொல்கிறோம் இல்லையா. இப்போ நீங்கள் டிஏபியை ஊற வச்சு தண்ணி வடிச்சு எடுத்து அதை நீங்கள் ஸ்ப்ரே கொடுத்தீங்க அப்படின்னா அது தாவரத்துக்கு எடுத்துக்கூடிய வடிவத்தில் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு தாவரத்தினால உறிஞ்சக்கூடிய வடிவங்கள் அப்படிங்கிறது நிறைய மாறுதல் இருக்கும். ஆர்த்தோ பாஸ்பேட்டு, ஆர்த்தோ பாஸ்பேட் சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய வடியக்கூடிய ஒரு உரங்கள் வந்து வேற வேற வடிவத்தில் தாவரங்களுக்கு போய் சேரும். இப்போ ஆர்த்தோ பாஸ்பேட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு செயின் லிங்க் ஒரு கொஞ்ச நாளுக்கு உடனே கரையிற மாதிரி இருக்கும். சில இன்னொரு type of phosphate polyphosphate அப்படிங்கலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு இருந்து கரையும் மண்ணில். ஆர்த்தோ பாஸ்பேட்டுங்கிறது இம்மீடியட்டாக அன்றைக்கே கரைஞ்சு அப்படியே தாவரத்துக்கு போயிடும். ஆனால் பாலிபாஸ்பேட் அப்படிங்கிறது ஒரு 40 நாள் வரைக்கும் இருந்து மெல்ல மெல்ல தாவரங்கள் கரைஞ்சு எடுத்து கொடுக்கும். இதான் பாஸ்பேட் கரையக்கூடிய வடிவங்களில் வித்தியாசங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதே மாதிரி நைட்ரஜனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டைப் ஆஃப் அவைலபிள் ஃபார்மேட் இருக்குது. உடனே கரைஞ்சு தாவரத்துக்கு எடுத்துக்கிற மாதிரி வடிவத்தில் இருக்கும். கொஞ்சம் தள்ளி ஒரு 30 நாள் கழிச்சு 40 நாள் கழிச்சு கரைஞ்சு எடுத்துக்கூடிய வடிவங்கள் இருக்கும். இதெல்லாம் எதை குறிக்குது அப்படின்னா அந்த தாவரங்கள் அந்த மருந்துகள் வந்து உருவாக்கப்பட்ட மூலக்கூறுகளை பொறுத்து தான் ஒரு தாவரங்களுக்கு கிடைக்கக்கூடிய வடிவங்கள் அப்படிங்கிறது மாறுபடுது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த ஆன்லைன் மாதிரி உரங்கள் watersolublefertilizer சொல்லக்கூடிய நீரில் கரையக்கூடிய உரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா it's a highly motivate வந்து அது அந்த மாதிரி உரங்கள் அந்த மாதிரி தனிமங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சத்துக்களை ஃபோர்ட்டிஃபிகேஷன் சொல்லக்கூடிய அதாவது சத்துக்களை அதிகமாக திணிக்கப்பட்டு அது வந்து உடனே தாவரத்துக்கு கிடைக்கக்கூடிய வடிவத்தில் மாறுபட்டிருக்கும். இந்த வடிவமைப்புக்காக தான் நம்ம காசு கூட கொடுக்குறோம். இப்போ நீங்கள் ஆன்லைனுக்கு பதிலாக நீங்கள் நார்மலாக ஸ்ட்ரைக் ஃபெர்டிலைசரில் வந்து வர ஒரு கிலோ ஒரு காசு கலப்புரங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் 17 17 70ங்கிறது விஜய் காம்ப்ளெக்ஸ் ஒரு பழைய பிராண்டு சொல்கிறேன். அதை எடுத்தீங்கன்னா அதிலே வந்து இப்போ இதை விட 2% தான் கம்மியாக இருக்குது. ஆனால் அதை நீங்கள் டேரெக்டாக கிடச்சி அடிச்சோம் அப்படின்னா இதை கிடைக்கக்கூடிய சத்துக்கள் தாவரத்துக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடையாது. காரணம் அப்படிங்கிறது உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃபாண்டுக்காகவும் அந்த ஒரு தனிமங்கள் உள்ள புதிஞ்சிருக்கிறதுக்காகவும் வடிவமைப்பில் தான் மாறதுக்காகவும் தான் இவ்வளோ பெரிய காஸ்ட் நம்ம கொடுக்குறோம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பிராண்டு டு பிராண்ட் அப்படிங்கிறது காஸ்ட் எங்கேயோ வித்தியாசப்படுது. For example top 2 rate online எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐசில் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை வந்து yara ஃபெர்டிலைசர் எடுத்துக்கிட்டாலும் சரி, இது ரெண்டும் வந்து தான். இதை எடுத்தால் வந்து மகாதன் ஃபெர்டிலைசர்ஸ். மகாதன் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை ஆன்லைனோட காசுங்கிறது 3500 ரூபா 3400 ரூபா அந்த ரேஞ்ச் இருக்கும். yara எடுத்துக்கிட்டா 4500 ரூபா அந்த ரேஞ்ச் இருக்கும். ஐசில் எடுத்துக்கிட்டா 4200 4300 இந்த மாதிரி இருக்கும். ஒரே ஆன்லைன் உரம் கம்பெனிகளை பொறுத்து விலை ஏறுது அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய வடிவமைப்பை பொறுத்து இருக்கு. இப்போ நிறைய ஆன்லைன் பார்த்தீங்கன்னா கலரே வேறுபடும், உங்களுக்கு தெரியும். நார்மலாக நீங்கள் நிறைய கடைகளில் வாங்கக்கூடிய இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டை சேர்ந்த நிறுவனங்கள் எத்தனையோ இருக்குது. தேனியை சேர்ந்த அந்த நிறுவனத்தில் அந்த பொருள் பார்த்தீங்கன்னா பிங்க் கலராக இருக்கும். அது பொதுவாகவே ஆன்லைன் அப்படிங்கிறது பஞ்சு மூட்டை கலர் இருக்கும், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மதுரை பேஸ் கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை தேனி பேஸ் கம்பெனியாக இருக்கட்டும், சேலம் பேஸ் கம்பெனியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணி ரீபேக் பண்ணுவாங்க. அதாவது சைனா தான் வந்து வேர்ல்டுலேயே வந்து மேனுஃபேக்சரிங் ஆஃப் இந்த ஆன்லைன் சார்ந்த உரங்களில் வாட்டர் ஃபெர்டிலைசரில் டாப் லீடிங். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க வந்து எக்கனாமிக்கலாக அந்த இதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதை நிறுத்தினதுனால தான் ஆன்லைனோட காஸ்ட்டுங்கிறது கிலோ 50 ரூபா 60 ரூபா இருந்ததுனா இன்றைக்கி 120 ரூபா 140 ரூபா வரைக்குமே இவ்வளோ தூரம் வரதுக்கான சூழ்நிலைகள் உருவாச்சு. கோவிட் ஒரு பெரிய காரணமாக அமைஞ்சது. அதுக்கப்புறம் இப்போ இருக்கக்கூடிய இந்த வார் வந்து ஒரு பெரிய காரணமாக அமைஞ்சது. இதெல்லாம் பல்வேறு கால சூழ்நிலைகளால தான் விலையேற்றம் அப்படிங்கிறது அதிகரிச்சது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயினாக இருக்கக்கூடிய ஒரு டாப் 5 to 10 companies அப்படிங்கிறது தான் வாட்டர் சாலிபிளில் ஓன் மேனுஃபேக்சரிங் வச்சிருக்கக்கூடியது. மற்றவங்களாம் வாங்கி விற்கிறாங்க. நிறைய பார்த்தீங்க அப்படின்னா ஊர் ஊருக்கு கடைகள் கடைகள் பார்த்தீங்கன்னா ஒரே ஆன்லைன் உரமே புது புது பேரில் இருக்கும். அந்த பேர் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம், அந்த மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் இம்போர்ட் அண்ட் ரீபேக் அப்படின்னு சொல்லுவோம். அது அங்கேருந்து பல்காக டன்னு கணக்கில் ஒரு 2000 டன் 3000 டன் எடுத்து இங்கே பெயர் மாற்றி இங்கே லோக்கல் இருக்கக்கூடிய இதில் மாற்றி விற்கிறதா அந்த மாதிரி சொல்லுவோம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கரைக்கும் பொழுது ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒரு உரங்களை நீங்கள் உபயோகப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா ஒரு உழவு உரத்தை எடுத்து கரைச்சி பாருங்க, மண் எவ்வளோ அடியில் மிஞ்சுது அப்படின்னு பாருங்க. ஸோ இந்த ஒயிட்டாக இருக்கக்கூடிய கண்டென்ட் ப்ளஸ் வந்து எதெல்லாம் காஸ்ட்லின்னு சொல்லக்கூடிய இந்த ஐசிலாக இருக்கட்டும், இல்லை வந்து இல்லை இந்த yara ஃபெர்டிலைசர்ஸாக இருக்கட்டும், மகாதன்தாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து காஸ்ட்லின்னு சொல்கிறோம் இல்லையா.
இந்த உரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் கிடைக்கும் போது கீழே எதுவுமே மிஞ்சாது, 100% உரம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் நீங்கள் லோ கம்பெனி சொல்லக்கூடிய 100 ரூபாய்க்கு, 120 ரூபாய்க்கு, 130 ரூபாய்க்கு, 140 ரூபாய்க்கு எல்லாம் கிடைக்கக்கூடிய ஆன்லைன் சார்ந்த உரங்கள்லாம் கரைச்சிங்க அப்படின்னா பாதிக்கு பாதி மண்ணு மிஞ்சி, இன்னொன்று அது எல்லாமே வந்து உப்புக்கள் அதிகமாக வந்து குளோர்டு கண்டென்ட் இருக்கும். அதனால தாவரத்திற்கு ஹார்ம்ஃபுல் தான், அதாவது தாவரங்களுக்கு அது பிரச்சனைகள் தான். ஆனால் ரேட்டு அதிகம்னு சொல்லக்கூடிய நல்ல குவாலிட்டியான கம்பெனி சொல்லக்கூடிய இந்த ஒரு 4-5 கம்பெனிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்வேஸ் ரேட்டு காஸ்ட்லி. ஆனால் அவங்க குவாலிட்டியில் எந்த வகையுமே காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. அது எல்லாமே தாவரத்துக்கு என்ன வடிவத்தில் எடுத்துக்குமோ உப்புக்கள் அல்லாத மண்ணில் போட்டாலும் மண்ணுக்கு கெடுதல் இல்லாத உரங்களாகத்தான் அந்த குவாலிட்டி மாறுபடுதே தவிர இதுக்கு தான் காஸ்ட். நீங்கள் நார்மலாக 100 ரூபாய்க்கு 120 நம்ம நினச்சிக்கிற வேறு எல்லாமே ஆன்லைன் உரம் தானே, இதில் இருக்கிறதானே அதில் இருக்குது அப்படின்னா ட்ரேஸ் எலிமெண்ட்னு சொல்லக்கூடிய அலுமினியம், அர்சனிக்கு, இந்த மாதிரி நிக்க இது நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா பாதரசம், இந்த மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேஸ் எலிமெண்ட் சொல்லுவாங்க. அதெல்லாம் மண்ணுக்குள்ளே போச்சு அப்படின்னா அதிகப்படியான மண்ணுகளை வந்து மண்ணில் இருக்கக்கூடிய பிசிக்கல் ப்ராப்பர்ட்டி, கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி சொல்லக்கூடிய மண்ணோட வடிவமைப்பே சுத்தமாக கெடுத்துரும். ஆனால் நீங்கள் நார்மலாக வாங்கக்கூடிய 100 ரூபா 120 ரூபா இருக்கக்கூடிய உரங்கள்ல கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஆனால் குவாலிட்டின்னு சொல்லி கொஞ்சம் ஓரளவுக்கு குவாலிட்டியாக ஸ்பெண்ட் பண்ணி வாங்குறீங்க இல்லையா, இந்த கம்பெனிகளை வாங்கக்கூடிய பொருட்களில் கண்டிப்பாக அந்த மாதிரி உப்புகள் படிக்கிறதும் இருக்காது. சேம் சைடில் இந்த அர்சனிக்கு ப்ளஸ் வந்து நிக்கல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பாதரசம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ட்ரேஸ் எலிமெண்டோட எண்ணிக்கையும் குறைவாக இருக்கும். ஸோ இதுதான் நீங்கள் கொடுக்கக்கூடிய நியூட்ரியன் காஸ்ட் வேறுபடுறதுக்கான காரணங்கள் அப்படிங்கிறது. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா வந்து இதுதான் வந்து இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய தியரி. ஸோ நிறைய பேர் வந்து பிராண்டை பொறுத்த வரைக்கும் காஸ்ட் இருக்கும். சில கம்பெனிலாம் வந்து இப்போ நீங்கள் ஓப்பனாக சொல்ல போனால் ஆன்லைன்ல 4 கம்பெனி ரொம்ப டாப் ரேட் வைக்கக்கூடிய ஆளுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா yara, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ICL, இன்னொன்று மகாதன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நிறைய இருக்குது, இண்டோராமா இருக்குது. நிறைய கம்பெனிஸ்லாம் வந்து ஆன்லைன்ஸ்லாம் வந்து ஓரளவுக்கு நல்ல ரேட் ஹைலியாக இருக்கும். காரணம் இதுதான், நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய குவாலிட்டி மெட்டீரியல் இருக்கிறதுனால என்றைக்குமே அவங்க குவாலிட்டி காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. அதனால ரேட் அவங்களுக்கு ஆல்வேஸ் டாப்பில் தான் இருக்கும். டாப் இந்த சென்ஸ் வந்து என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகுமோ அதுதான் வச்சிருப்பாங்க. ஆனால் ரேட்டு எனக்கு நான் ரேட்டு கொடுக்கணும், ஆன்லைன் எல்லாமே ஆன்லைன் தான் வாங்குறவங்க தான் வந்து XR YR சொல்லக்கூடிய நிறைய கம்பெனிகள் ரேட் குவாலிட்டி கம்மியாக கொடுக்குறாங்க. இதுதான் நீங்கள் வாங்கக்கூடிய ஆன்லைன் முன்ன பின்ன விலைகள் அதிகமாக இருக்கிறதுக்கான காரணங்கள். இதை தாண்டி உள்ள வேற ஒன்றும் கிடையாது. ஸோ நீங்கள் அதுக்கு நீங்கள் நார்மல் உரங்களை கரைச்சி அடிச்சாலும் எடுத்துக்கோனா கண்டிப்பாக எடுத்துக்காது தாவரங்கள். ஸோ தாவரங்கள் எடுத்துக்கூடிய வடிவமைப்பு அப்படிங்கிறதுல நிறைய வித்தியாசம் இருக்குது, மாறுபாடு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நான் சொன்ன வீடியோவில் உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைச்சுன்னு நினைக்கிறேன். நான் இதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது கிளாரிட்டி தேவைப்படுதுன்னா கீழே கூடிய கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. யூடியூப் விவசாய சேனலில் வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக வந்து விவசாயிகளை பயிற்சி கொடுத்துருக்கிறோம். நீங்கள் யூடியூப் விவசாய மாற நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்துருங்க. www.pachaithundu.in அப்படிங்கிற வெப்சைட் மூலமாக தமிழ்நாடு முழுக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இணையதளம் மூலமாகவும் மொபைல் ஆப் மூலமாகவும் அவங்களுக்கு வழிகாட்டிட்டு இருக்கிறோம். விவசாயத்தில் எந்த தகவல் தேவைப்பட்டாலும் நீங்கள் கூகுள் பிளே ஸ்டோரில் பச்சத்துண்டு அப்படிங்கிற mobile application இருக்குது, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாயத்தான எல்லா தகவலையும் நீங்கள் பார்த்து படித்து உபயோகப்படுத்தலாம். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது மறக்காம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.